இந்த முதுகு பகுதியில் நேற்றைக்கு திடீர்னு ஆரம்பிச்சதுல.
ஆமாம், நேற்று முந்தா நாள்.
ஓகே ஓகே ஒரு திடீர் அலர்ஜி ப்ராப்ளம்.
ம்.
இது அல் urticariaன்னு சொல்லுவாங்க.
ம்.
urticaria அப்படின்னா நம்ம தோலில் மேல் பக்கமாக திடீர்னு தடிப்பு தடிப்பாக வரக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட். இது பல காரணத்தினால வரும்.
ம்.
சில சாப்பாடுகள்னால வரும், சில ஆட்களுக்கு ஏதாவது பூச்சிகள் பட்டா வரும், அல்லது ஏதாவது உடம்புல அலர்ஜி இருந்தாச்சுன்னா வரும்.
ம். ம்.
அந்த மாதிரி பல இதில் வரும்.
வே இந்த வேர்வை மழை மிக்ஸ் ஆனால ஏதாவது இந்த மாதிரி?
ஆ வேர்வையெல்லாம் இருக்கும்போது ஏதாவது ஒரு அலர்ஜி பொருள் இருந்தாச்சுன்னா வரும். இந்த இது நார்மல் தோல் கலர் இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரா ரெட்டு சோப்பா அந்த இது தெரியுது, பார்த்தா தெளிவாக தெரியுது. ஓகே, இது எப்பயாவது ஒரு வாட்டி வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
அடிக்கடி தானாக வந்தால் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இது.
ம்.